கண்டிப்பாக ப்ரெஸ் மீட்டு கோயம்புத்தூரில் கொடுக்கத்தான் போகிறேன். முடிஞ்சால் தடுத்து பாருங்கள். நிறையா பேருங்க இந்த பணம் வசூல் பண்ண முடியலன்ட்டு தேவையில்லாமல் என்கிட்ட மிரட்டுறாங்க. நான் அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நாங்கள் சீடியாக போட்டு எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுப்போங்க, கண்டிப்பாக கொடுப்போம். சாமிநாயர் பையனை வச்சு என்னை மிரட்டினதெல்லாம் இருக்குது. நிறையா பேர் என்னை மிரட்டுறாங்க, அதையும் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போய் எங்கே கொடுக்கணுமோ சீடியாக போட்டு பென்ட்ரைவில் போட்டு கொடுக்குறோம். இது வந்து சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும். Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். மூணாம் தேதி ரெண்டாம் தேதின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் தேதி நாலாயிடுச்சு. இப்போ திருப்பி பத்தாம் தேதின்னு சொல்லிட்டாங்க. இப்படியே ஓடிக்கொண்டே இருக்கிறது. நாட்களும் ஓடுகிறது, நம்மளுடைய வயசும் ஓடுகிறது. எல்லாம் அதையும் சகிச்சுக்கிட்டு நீங்கள் இருக்கீங்க. மக்கள் யாரும் போய் பணம் கேட்குற மாதிரி தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று வெற்றி அடைஞ்சிட்டோம். பணம் வசூல் பண்ணுறது நின்றுச்சு. தவியாக தவிக்கிறாங்க ஏஜெண்டுகளும் செல்லர்களும், பணத்தை வசூல் பண்ண முடியலன்ட்டு. இப்போ மிஞ்சி போனால் என்ன ஐயாயிரம் பத்தாயிரம் இந்த மாதிரி தான் வசூல் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கில் இருக்கிற வசூல்லாம் நின்று போச்சுங்க. அவன் எவ்வளோதான் நீங்கள் வசூல் பண்ண முடியும்? மக்கள்கிட்ட இருந்தால் தானே பணம் இருந்தால் தானே உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. ஓரளவுக்கு நகை தான் கொடுக்க முடியும், தாலி தான் கொடுக்க முடியும். அதுக்கு மேலே அவங்ககிட்ட இருக்கிற கிட்னியை வேணால் எடுத்துக்கலாம். கிட்னி, கண், இதயம் வேணால் நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம். அதைத்தான் அவங்ககிட்ட இருக்குது. இனி வேறு எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டாங்க. கடன்காரங்களுக்கு கடன் வாங்கின இடத்துல பூரா பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிரமத்தில் கொண்டு போய் அவங்கள நிறுத்தி வச்சுருக்கீங்க இந்த செல்லர்ஸ் எல்லா பேரும். இப்போ பொங்கல் நீங்கள் அது நீங்கள் இப்போ கடைசியில் பொங்கலுக்கு அப்புறம் போயிடுச்சு எல்லாமே. பரவாயில்ல. இந்த மோசடி பண்ணுறதுக்கும் ஒரு திறமை வேணும். இந்த போரூர் சுப்பையா பாருங்க, பணம் தர்றேன் தர்றேங்கிறாரு, தரமாட்டேங்கிறாரு. பயங்கரமான ஆளுங்க. எண்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காருங்க அந்த ஆள் மட்டும். படிப்பறிவே இல்லைங்க. மூணாம் கிளாஸ் தாங்க படிச்சிருக்காரு போரூரில். அவர் சுப்பையான்னு பேருங்க. இந்தா தர்றேன், அப்புறம் தர்றேன், இப்புறம் தர்றேன்னு சொல்லிட்டு பாடா படுத்துறாரு எல்லா பேரையும். இப்போ அஷ்டமி நவமின்னு சொல்லிட்டாரு. மூணா ரெண்டாம் தேதி மூணாம் தேதினாரு, நாலாம் தேதினாரு, இப்போ அஷ்டமி நவமின்ட்டாரு. அடுத்து என்ன ஆகும்? பொங்கல் வரும். பொங்கலுக்கு அப்புறம் அப்படியே தள்ளிட்டு போயிடுவாங்க. பத்தாம் தேதியும் பாரு, அப்புறம் பொங்கல் வந்துடும். அதில் ஒரு வாரம் ஓடி போகும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அவர் அவர் அந்த மாதிரி எண்பது கோடி ரூபாங்க போரூர் சுப்பையா மட்டும். அதே மாதிரி வேடசந்தூர் சுப்பையான்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் பதினஞ்சு கோடிங்க அந்த ஏரியாவில் வசூல் பண்ணியிருக்காருங்க. நிறையா பேர் பணம் இல்லாமல் பெரிய ஷாப் வச்சுருந்தவங்கள பெட்டி கடைக்கு போயிட்டாங்க. பெட்டி கடையில் வந்து உட்காந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தள்ளு வண்டியில் வியாபாரம் பண்ணாங்க. ஏன்னா எல்லாத்தையும் பிடிங்கிட்டாங்களே, வேற என்ன இருக்குது? லேடிஸாக இருந்தால் தாலியை கூட பிடிங்கிட்டு போகிறாங்க. ஒரு மனிதாபிமானமே இல்லையா உங்களுக்கெல்லாம்? கடவுள் எந்த பதிலும் கொடுக்காது போல. நிறைய பேர் ப்ரெஸ் மீட் எப்போ ப்ரெஸ் மீட் எப்போன்னு கேட்குறீங்க. ஐயா, எனக்கு உடல்நிலை சரியில்லாதனால சில சர்ஜரி பண்ணியிருக்கேன்.
அஹ் பொங்கல் வரைக்கும் வெளியே போக வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், அலைய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. பொங்கல் பிறகு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், நார்மல் ஆகிடும்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல் போயிட்டு தாங்க வந்திருக்கேன். உடல்நிலை கொஞ்சம் இதாக இருக்குது, சரியாயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால தான் ப்ரெஸ் மீட்டு போட முடியாத சூழ்நிலை. பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் நான் அடுத்தவங்கள மாதிரி போடுறேன் போகிறேன்னு சொல்லி யாரையும் ஏமாத்தலை. என்னுடைய உடல் ஒத்து வரல, சர்ஜரி பண்ண வேண்டிய நிலமை இருந்தது, சர்ஜரி பண்ணிட்டேன். இப்போ இருபது நாள் ஆச்சு சர்ஜரி பண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிக்கிட்டு இருக்கு. டாக்டரு இன்னைக்கு செக்கப் பண்ணி பொங்கலுக்கு பிறகு நீங்கள் எப்படி வேணாலும் எது வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்ட்டாருங்க. அதனால் இந்த வீடியோ எடுத்ததே வந்து வீட்டில் வந்து தான் எடுத்தாங்க, நான் இருக்கிற இடத்துல வந்து தான் எடுத்தாங்க, ரொம்ப சிரமப்பட்டு தான் எடுத்தாங்க. அதனால் ப்ரெஸ் மீட்டு பொங்கலுக்கு அப்புறம் கண்டிப்பாக எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி தான் வைப்பேன். அதுவும் கோயம்புத்தூரில் தாங்க வைக்கிறோம், கண்டிப்பாக கோயம்புத்தூரில் தான் ப்ரெஸ் மீட் வைக்கிறோம். எல்லாம் வாங்க, கலந்துக்கங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு கோரிக்கையை சொல்லுங்கள். வரும்போது அவங்க அவங்களுடைய ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வாங்க. நாங்கள் வந்து ஓரளவுக்கு தான் நாங்கள் எல்லாம் சொல்லித்தர முடியும், எல்லாத்தையும் நாங்கள் சொல்லித்தர முடியாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர்னா கம்ப்ளைண்ட் எழுதலாம். நிறைய பேர் வந்தீங்கன்னா நாங்களே உட்காந்து எழுத முடியாது. நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கோம், பத்து பேரும் சேர்ந்து இத்தனை பேர்த்துக்கு எழுதி தர முடியாது. நீங்களே நாங்கள் ஒரு ஃபார்மெட் அனுப்புகிறேன், அதை எழுதி வாட்ஸ்அப்லேயே கையெழுத்து போட்டு எனக்கு அனுப்புங்க. ஃப்ரம் அட்ரஸ் மட்டும் எழுதாமல் யார் யாருக்குன்னு நான் எழுதுகிறேன். அந்த ஃபார்மெட்டு பிரகாரம் நீங்களே பிரிண்ட் எடுத்து கையெழுத்து போட்டு ஃப்ரம் அட்ரஸ் போட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் திருப்பி அனுப்புங்க. நாங்கள் அதெல்லாம் ஃபைல் பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி உங்களுடைய ஜெராக்ஸ் இருந்தாலும் எங்களுக்கு அனுப்புங்க. நிறையா பேர் அனுப்பியிருக்காங்க, நிறைய அனுப்பியிருக்காங்க. நிறைய ஃபோன் கால் பண்ணுறாங்க, எப்போ மீட்டிங் எப்போ மீட்டிங்னு கேட்குறாங்க. கேரளாலேருந்து, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரியிலேருந்து, தமிழ் எல்லா பேரும் வந்து கேட்குறாங்க, நாங்கள் வர்றோம் வர்றோம்னு. எல்லா பேரும் நாங்கள் வர்றோம் சார், கண்டிப்பாக வந்து நாங்கள் கலந்துக்கிறோம், நீங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் வாங்க, பே ஒரு நிறையா பேர் இருக்காங்க, வாங்க. எல்லா மீடியாலையும் எல்லா தின பேப்பர்லேயும் நாங்கள் செய்தி கொடுக்கத்தான் போகிறோம், செய்தி கொடுக்கத்தான் போகிறோம். நீங்கள் எல்லாம் சேர்ந்து வாங்க, ஒத்துழைங்க, எல்லாம் சேர்ந்து ஒத்துழைங்க. நாங்கள் அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். எல்லா பேருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் நம்ம எல்லாம் சாதிக்க முடியும். ஒரு கை கை தட்டினா மட்டும் சாதிக்க முடியாதுங்க. எல்லாம் வாங்க, எங்கள் கூட நில்லுங்க. சில பேர் வந்துட்டாங்க, நீங்களும் இன்னும் கொஞ்சம் வாங்க. எல்லாம் மொத்தமாக இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்குது, எல்லாம் வாங்க. ஏன்னா நீங்கள் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, செல்லர்களுக்கெல்லாம் பணம் வந்துருச்சுன்னு மேலே வந்துருச்சு மேலே வந்துருச்சுங்கிறாங்கல்ல. இத்தனை செல்லரில் யாராவது ஒரு செல்லர் பணம் வந்திருக்குன்னு சொல்லி அந்த இதை எங்ககிட்ட காமிக்க சொல்லுங்க.
ஒரிஜினலாக காமிக்க சொல்லுங்கள். அந்த பிரான்ச்சில் இருக்கிற மேனேஜரை ஓப்பன் டாக் கொடுக்க சொல்லுங்கள். ஏங்க உங்கள் பேரில் ஒரு ப பத்து கோடி வந்திருக்குன்னா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்கல்ல. அந்த பேங்க் மேனேஜரை சொல்ல சொல்லுங்கள். கண்டிப்பாங்க நான் மக்களிடம் வந்து மண்டிட்டு மன்னிப்பு கேட்குறேன், நான் பேசுனதெல்லாம் தவறுன்ட்டு. ஆனால் அது தவறாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ மக்களை தீர்மானிச்சுக்கோங்க. ஏஜெண்டுகளையும் செல்லர்களையும் கோ செல்லர்களையும் விடாதீர்கள். அவர்களை அந்த இடத்துலே மக்கள் மன்றத்திலேயே வச்சு அவங்களுக்கு தண்டனையை கொடுங்க. மக்கள் மன்றத்துக்கு எல்லா பேரையும் வர சொல்லுங்க. இப்போ என்னையெல்லாம் நான்லாம் வர்றதுக்கு ரெடி. எந்த நேரத்திலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் நான் வர்றதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்கள் கூப்பிடுங்க. விவாதம் அந்தந்த செல்லருக்கிட்டே வச்சு நடத்துவோம். எல்லா செல்லர்களும் எங்ககிட்ட நேருக்கு நேராக விவாதம் பண்ணுறதுக்கு கூட்டுவாங்க. நான் மக்கள் மன்றத்துக்கு வர்றேன், மக்கள்கிட்ட நான் வர்றேன், நாங்களும் எங்களுடைய டீம் வர்றோம். எல்லா செல்லர்களையும் வர சொல்லுங்க. அந்த இடத்துலையும் மக்கள் மன்றத்தில் உட்காந்து எல்லா பேரையும் விசாரிப்போம். ஆர்பிஐயில் கவர்னர்கிட்ட போய் பேசிட்டு வந்தோம், ரெண்டாம் தேதி மூணாம் தேதி நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதாக சொன்னார் புது கவர்னர். வந்து இந்த செல்லர்ஸ்லாம் சொல்கிறாங்க, எங்கே அந்த பேப்பர்ஸை காமிங்க. அவர் எப்படி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னால் அவருடைய ஒப்புதல் கையொப்பம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒப்புதல் கையொப்பத்தை காமிக்க சொல்லுங்கள். அவருடைய லெட்டர் பேரில், ஆர்பிஐயுடைய லெட்டர் பேரில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் ஃபண்டை அப்படின்னு சொல்லி அந்த ஆர்பிஐக்கே போக வேண்டியது இல்லை. இவங்க எதுக்கு ஆர்பிஐ ஆர்பிஐங்கிறாங்கன்னே தெரியல. அதே மாதிரி டேக்ஸ் எதுக்கு நீங்கள் கட்டுறீங்க? இந்த வியாபாரம் உண்மையாக முடிந்திருந்தால் கம்பெனிக்காரனை எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிடுவான். உங்ககிட்ட பணம் வாங்க வேண்டாம். எதுக்கு பணம் வாங்கினாங்கன்னே இது வரைக்கும் ஒரு புரியாத புரிய புதிராக இருக்குது. ஐயா, இதை வச்சு உங்ககிட்ட மோசடி பண்ணிட்டாங்க, இப்போ அதை இது பண்ண தெரியல. இது ஒரு விதமான ஸ்கேம். எவ்வளவோ ஸ்கேம் நடக்குது. எல்லாம் சிட் ஃபண்ட்ஸு அது இதில் ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி நிறையா மோசடி பண்ணாங்க. இது ஒரு விதமான ஸ்கேம். பதினெட்டு இருபது வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. எங்கள் மக்கள் பிம்பத்தில் வந்த பிறகுதான் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. இப்போ நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. எல்லாம் ஒற்றுமைங்க, எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செய்யலாங்க. ஒரு செல்லர் கூட எனக்கு பணம் வந்திருக்குன்னு சொன்னது காமிக்க சொல்லுங்க. ஒரு செல்லர் கூட காமிக்கலை. அதே மாதிரி இந்த சம்பத்துன்னு ஒருத்தர் பாண்டிச்சேரியில் ஐம்பது லட்சம் கோடி தங்க தகடு வந்திருக்கான், விற்க சொல்லி வந்திருக்கான். ஒரு லட்சத்துக்கு ஒரு கோடி. கடைசி கடைசியாக எப்படி எப்படியோ போயிட்டார் அவர் சம்பத்து. எப்படி எப்படியோ போய் எவ்வளவோ கொள்ளையடிக்கிறதுக்கு எந்தெந்த வகையில் பணம் பணம் வாங்கணும்னு நினச்சாலும் அத்தனை வகையில் வாங்குறாரு அவர். செந்தாமர கண்ணன், இவர் பூரா அஸ்வின் ராவுடைய டீமுங்க. வெள்ளூர் சீனிவாசன், காட்பாடி ஜெயராஜ், இவங்க எல்லாம் ஒரு கேங்கு மாஃபியா. இவங்களெல்லாம் இந்த நச்சு பாம்புகளை பூரா நசுக்கணுங்க.
அதே மாதிரி சாமிநாத ஐயர், இந்த இப்போ புதுசாக திருப்பூர் சதீஷ் அவர் புதுசாக இந்த இதில் வந்திருக்காருங்க. அதே மாதிரி கொல்லம் சாஜி, ராஜமாணிக்கம், நிறையா பேர் வந்திருக்காங்க. ரவிக்குமார், கோதண்டராம், அது ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். சசிகுமார், ரவிச்சந்திரன், ஏசி ரவிச்சந்திரன், வேலூர் ஸ்ரீனிவாசன், மஞ்சுநாத், கோதண்டராமன், ஜெயராஜ், சதீஷ்குமார், சரவணன், ராஜமாணிக்கம், சாஜி, காயத்ரி, லட்சுமி, பழனியம்மாள், ராமகிருஷ்ணன், நிறையா பேர் இதில் வந்துட்டாங்க. இது போக ஏஜென்டில் பார்த்தீங்கன்னா இந்த செல்லர்லேயே ரமேஷ் கண்ணா, சக்தி ட்ரேடர்ஸ், வினோத்து எல்லாம் இருக்காங்க. சரவணன் ஒருத்தர் இருக்கார். ரவிச்சந்திரன்ல ரெண்டு ரவிச்சந்திரன் இருக்காங்க. ஏஜென்ட்ல பார்த்தீங்கன்னா ஜக்ரியா, பசீர், லியாத் அலி, எல்லப்ப, இந்துமதி, கீதா, குடியாத்தம் குமார், எம்பி குமார்னு சொல்லுவாங்க, மாரியப்பன், பாண்டியன், மீனாட்சி, இந்துமதி, இவங்கெல்லாம் நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. பிரவீன், அன்பரசன், லலிதா, பாண்டி, கார்த்திக், நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. தினம் தினம் எங்களுக்கு வித்தியாசமான வித்தியாசமான போனெல்லாம் வருது. மாரியப்பங்கிற ஒரு ஒருத்தர் இருக்காருங்க, அவர் இருக்காரு, நிறைய இருக்காங்க. முத்துப்பாண்டின்னு ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் விமோச்சனமே பறக்காதான். கிருஷ்ணவேணி, மீனாட்சி, இதெல்லாம் இருக்காங்க, நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் செல்லர்கிட்ட போய் நீங்களே செல்லராக இருந்தாலும் சரி ஏஜெண்டாக இருந்தாலும் என் பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேளுங்க. அவங்களுடைய சுயரூபத்தை நீங்கள் பார்ப்பீங்க. தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான், தரமாட்டேன்னு சொல்லவே மாட்டான். தரமாட்டேன்னு சொன்னாதான் நீங்கள் போலீஸு அது இதுன்னு உங்களுக்கு தெரிஞ்ச வழியில் போயிடுவீங்க, ரெடியூசன் பண்ணுவீங்க. உங்களால் முடிஞ்ச எப்படி எப்படி பணம் வாங்குறதுக்கு பார்ப்பீங்க. தரமாட்டேன்னு சொல்ல மாட்டான். முடிய போதில் அடுத்த வாரம் ஏன் கவலைப்படுற, உனக்கு கொடுத்துட்றோம், இல்லை ஒரு வாரம் பொறு, பத்து நாள் பொறு, உனக்கு பணம் கொடுக்குறோம், அடுத்த வாரம் தர்றேன், அடுத்த வாரம் தர்றேன்னு சொல்லி உங்களை இது வரைக்கும் ஐயா ஏற்கனவே பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் ஆறு மா வருஷமா இந்த பணம் தர்றேன், இந்த தர்றேன், காலையில் தரேன், சாயந்தரம் தரேன், வெள்ளிக்கிழமை தரேன், இன்னைக்கு பேங்க் லீவு நல்ல நாள், அடுத்து தரேன், நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, ஏமாத்திட்டு இருக்காங்க. மக்களும் போய் போய் ஏமாந்து ஏமாந்து பாடாப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே பரிதாபமாக இருக்குங்க. அஷ்டமி நவமி யாராவது ஒரு தலைவர்கள் இறந்துட்டா அந்த தலைவர்கள் பேரை சொல்கிறது இப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா பிரதமர் அவர் அவருடைய பேரை சொல்லி இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் மந்திரி, சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மந்திரி அவங்களையும் பேரை சொல்லி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன் இப்போ நாங்கள் பிஎன்எஸ்எஸ் பட்ஸ் ஆக்டில் மத்திய கவர்மெண்ட்டு உள்துறையிலையும் மாநில கவர்மெண்ட்டு உள்துறையிலையும் நாங்கள் இதை பெட்டிஷன் காப்பி ஆன்லைன்லேயே அனுப்புகிறோங்க. இது வரைக்கும் இவ்வளோ நடந்திருக்கு. தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த அஞ்சு மாநிலத்தில் மட்டும்தான் இந்த பிரச்சனை நடக்குது. இதுக்கு தமிழ்நாடு போலீஸ் விசாரணை ச வேண்டாம், எங்களுக்கு சிபிஐ, விஜிலன்ஸ், இடி எல்லாம் எங்களுக்கு இப்போ பண்ணி கொடுங்க. ஏதாவது ஒரு ஜ ரிட்டையர்டு ஜட்ஜஸ் டீமை வச்சு எங்களுக்கு விசாரணை பண்ணி மக்களை காப்பாற்றுங்க நீதி அரசர்களே அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்க போகிறோம். அதே மாதிரி அவங்களுக்கும் நாங்கள் ஆன்லைன்லேயும் ரெஜிஸ்டர் போஸ்ட் ரெஜிஸ்டர் போஸ்ட்லேயும் பதிவு பண்ண போகிறோம், தவி தபால் பண்ணி போகிறோம். இதை நாங்கள் நீதிமன்றத்துலேயும் இது ஐயா நீதி அரசர்களே வணக்கம் ஐயா, ஒரு கோரிக்கை கொடுங்க. எல்லா இடத்துலையும் நீங்களே தன் முன் முன் வந்து நீங்களே முன் வந்து சில வழ வழக்குகளை தொடர்றீங்க. இந்த மக்களை காப்பாற்று. இருபத்தெட்டு லட்சம் மக்களை, நான் சொல்ற தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தெட்டு லட்சம் மக்கள், இன்னும் நாலு ஸ்டேட் இருக்குது, அதனால எவ்வளோ இருக்காங்கன்னு தெரியலங்க. இந்த நான் பேசுகிறப்ப தமிழ்நாடு மட்டும் பேசிகிட்டு இருக்கேன். இவங்களை நீங்களே முன் வந்து வழக்கு தொடர வேண்டும் ஐயா. எல்லா பேரையும் காப்பாற்றுங்க. இல்லைன்னா மீண்டும் ஒரு சோமாலியா மாதிரி சுடுகாடாக ஆகிடும் தமிழ்நாடு. நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி ஹர்ஷத் மேத்தா போனது அது மாதிரி ஒரு சுடுகாடு இப்போ ஆகிடும். நீங்கள் அவங்களெல்லாம் காப்பாற்றுங்க. நிறையா பேர் தாலி இல்லாமல் இருக்காங்க ஐயா. நகையை பூரா பிடிங்கிட்டு போகிறாங்க. நான் அன்னைக்கே சொன்னேன், கத்தி எடுத்து வெட்டினாத்தேன் குத்துனாத்தேன் ரவுடிசங்கிறது கிடையாதுங்க. ஒவ்வொரு நிமிஷமும் கொலை பண்ணுறான் பாருங்க, இதுவும் ரவுடிசம் தான். இவங்களை ரவுடிசம்ஸ் என்கவுண்டர் பண்ணி மனித உரிமை கழகம்லாம் இருக்குங்க ஐயா. இந்தியாவில் மனித உரிமை கழகம்லாம் இருக்குது. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா? இல்லை அவங்க காதுக்கு போகலையா? இந்த செய்தி போகலையா? இல்லை போக வைக்கிறோம் நாங்களே, நாங்கள் இதை தெரியப்படுத்துகிறோம் ஐயா. நீங்களாவது இந்த மக்களை காப்பாற்றுங்க ஐயா. மனித உரிமை கழகத்திலேருந்து நீங்களாவது மக்களை காப்பாற்றுங்க ஐயா. நிறைய தவறு பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட பிரச்சனை ஐயா, ஏகப்பட்ட பிரச்சனை. பணம் இல்லாமல் எவ்வளவோ பேர் கல்யாணம் நின்றுருக்கு, கல்யாணத்துக்கு வச்சிருக்கிற பணத்தை பிடிங்கிட்டு போயிருக்காங்க. எல்லாம் பேராசையில தான், பேராசையில பிடிங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க ஐயா. நிறையா பேர் படிப்பு பாதியிலே நின்றுருக்கு. இப்போ பாருங்க, செல்லர்ஸ் வீட்டில் இருக்கிற, ஏஜென்ட் வீட்டில் இருக்கிற பிள்ளைகள்லாம் ஃபாரின்ல போய் படிக்கிறாங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்க இதை வச்சு, இந்த பணத்தை வச்சு அவங்க ஒரு முதலீடு மாதிரி பண்ணிட்டாங்க. என் செல்லர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, ஏஜென்ட்டு செல்லர்லாம், நீங்கள் நீதிமன்றம் போனீங்கன்னா நாங்கள் என்ன மிஞ்சி போனால் ஒரு மூணு மாதம் உள்ளே இருப்போம், நாங்கள் ஜாமீனில் வந்துட்டு உங்களுக்கு மெதுவாக பணம் தர்றோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவோம். அது கோர்ட்டு ஏற்றுக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தரணும் ஐயா. அந்த மாதிரி இது கிடையாது, இது மோசடி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைகள் சு வேலை பார்க்குற சொத்துக்களையும், அவங்க சம்பாரித்த சொத்துக்களையும், பினாமி சொத்துக்களையும், அவங்க மனைவிட்டு இருக்கிற நகை நட்டு எல்லாத்தையும் லாக் பண்ணணும். அவங்க முத அவங்க பிள்ளைகிட்ட இருக்கிற வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அந்த இதை பூரா கேப்சர் பண்ணணும். அவங்க சம்பாரித்த பணத்தை பூரா கேப்சர் பண்ணணும். அவங்க கிட்ட இருக்கிற பொருள், அசையும் அசையா பொருளை பூரா கேப்சர் பண்ணணும் ஐயா. இப்படி பண்ணா தான் இவங்க திருந்துவாங்க. அவங்க குடும்பத்தையும் இதில் இழுக்கணும்.
அவங்க குடும்பத்தையும் இழுக்கணும் ஐயா. அப்போதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா சாதாரணமாக ஏமாற்றிட்டு மூணு மாதத்தில் வெளியே வந்து நான் எழுதி கொடுத்துட்டு நான் பணம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். அது தரமாட்டேங்கிறான். இந்த சாஜிங்கிற ஒரு கொல்லத்தில் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி மக்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி எழுதி கொடுத்த ஒரு மாதத்தில் பணம் தர்றேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கான். இது வரைக்கும் கொடுக்கலங்க. அவர் அங்கேருந்து காலி பண்ணி உத்தமாபாளையத்துக்கு வந்து தங்கியிருக்காருங்க. அவர் குடும்பம் அங்கே இருக்குது, இவர் மட்டும் இங்கே தங்கியிருக்காருங்க. பணம் ஃபோனே எடுக்கிறது இல்லை. பணம் பாருங்க, ஒரு பணம் வாங்குறோம்னா எத்தனை தடவை ஃபோன் பண்ணாலும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, எடுத்துக்கிடுவாங்க. உங்ககிட்ட இருந்து பணம் வந்துருச்சுன்னா அடுத்து உங்கள் நம்பரை எடுக்கவே மாட்டாங்க. மூணு மாதம்தான் அந்த நம்பரு. அந்த நம்பரை தூக்கி போட்டு வேற நம்பரை ஒவ்வொரு செல்லரும் ஒவ்வொரு ஏஜென்ட்டும் முப்பது நம்பர் நாற்பது நம்பர் வச்சுருக்காங்க, மாற்றிக்கிட்டே இருக்காங்க. நிறைய தவறு பண்ணுறாங்க. அஸ்வின் ராவுலாம் அவர்லாம் ஏகப்பட்ட கோடி வாங்கி வச்சுட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காருங்க. அதே மாதிரி காட்பாடி ஜெயராஜ், வேலூர் சீனிவாசன், ரமேஷ் கண்ணா, வினோத், வினோத்திட்ட பணம் போட்டவங்க வீடெல்லாம் ஜப்தியா இருக்குங்க. ஏகப்பட்ட பணம் ஜப்தியாயிருக்கு. வீடுக சொத்துக்கள் எல்லாம் ஜப்தியாகி ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க. நீங்க அவங்களெல்லாம் காப்பாத்துங்க ஐயா. நீதி அரசர்களே, காவல்துறை அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அதே மாதிரி முதல்வர் அவர்களே, நிறையா இவங்கெல்லாம் தப்பு பண்றாங்க, அவங்களெல்லாம் களை எடுக்கணுங்க ஐயா. நல்ல அதிகாரிகள் இருக்காங்க, நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு இது ஒரு பெரிய இது பண்ணுங்க. நீதி அரசர்கள் தலையிட்டா தான் விஜிலன்ஸு, சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வைக்கணுங்க ஐயா. இது சிபிஐ வச்சா வச்சா தான் இதுக்கு ஒரு விமோச்சனம் பிறக்கும் ஐயா. பணம்னா அவ்வளோ கொளிச்சு போய் கிடக்குறாங்க. ஒவ்வொருத்தர் அஞ்சு பொண்டாட்டிங்க. தண்ணி அடிக்கிறது, ஃப்ளைட்டில் போகிறது வர்றது, அவங்களுடைய இதெல்லாம் பாருங்க. இந்த பழனி அம்மாவை பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். பழனி அம்மாவை பாருங்க, காட்பாடி ஜெயராஜை பாருங்க, வருஷத்துக்கு அஞ்சு பிறந்தநாள் கொண்டாடுறாருங்க. அவர் பணமாக இருந்தால் கொண்டாடுவாரா? அந்த கூட்டத்தில் வந்தவங்க பூராமே பணம் கொடுத்தவங்க, பூராமே பணம் கொடுத்தவங்க. மக்கள் பூரா ஒன்று திரண்டு அவங்களெல்லாம் நடு ரோட்டில் உட்கார வச்சு முச்சந்தில உட்கார வைங்க, மண்டிட்டு உட்கார வைங்க ஏஜெண்டுகளையும் அவங்களையும். இந்த வாலாஜால ராதாகிருஷ்ணன் அவரும் பணம் வசூல் பண்ணிட்டு இருக்காருங்க. உத்திரமோரூர் அங்கே சிவகுமாரன், குமார் சிவன் சிவகுமாரன் ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காருங்க. நிறைய இருக்கு. பம்பல், வளசரவாக்கம், மதுரவாயல், குன்றத்தூர், பல்லாவரம், வடபழனி, போரூர் ஒரு ஏரியா. அதே மாதிரி கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா குப்பேபாளையம், கோவில்பாளையம், அன்னூர், காளப்பட்டி, சரவணம்பட்டி, பெரியநாயக்கன்பாளையம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஊட்டி, அதே மாதிரி மூணாறு, திருவனந்தபுரம், ஆலப்பி, திருச்சூர், இங்கிட்டு பெங்களூரு, திரு பெங்களூர் ஆந்திராவில் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட பேர் பணம் கொடுத்துட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பணம் கேட்குறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பெண்களுக்கு தான் நிறைய டார்கெட் பண்ணியிருக்காங்க ஐயா. மகளிர் எல்லாம் அவங்களெல்லாம் ஏமாற்றி பெண்கள் சமுதாயம் நிறைய பண்ணியிருக்காங்க. பெண்களை பூரா காப்பாத்துங்க ஐயா. ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க, வெளியே சொல்ல முடியாம ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு ஒரு ரூபா கொடுக்கல காட்பாடி ஜெயராஜ். உங்ககிட்ட நேரில் கொண்டு வந்து தர்றேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பைசாவே கொடுக்கல. ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு யாருக்குமே பைசா கொடுக்கலங்க. அந்த அம்மா பாவங்க. நிறையா பேர் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்காங்க. சொத்துக்கள் ஜப்தி ஆயிருக்கு, வீடெல்லாம் ஜப்தி ஆயிருக்குங்க. கன்றாவிங்க, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அவங்களுக்கெல்லாம்? இந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்க போறாங்கன்னு தெரியல. அவங்களுடைய சந்ததியர்களுக்கு தான் இந்த பாவம் வரும். ஐயா, கடைசியாக சொல்லி விரும்புகிறேன், இவங்க குடும்பத்தையும் சேர்த்து வழக்கு பதிஞ்சாதான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அவங்க பொண்டாட்டி, பிள்ளைய, பையன், பொண்ணு, மருமக, மக, மருமகன் எல்லா பேரையும் இந்த வழக்கில் சேர்க்கணும் ஐயா. எல்லா செல்லர்களும் எல்லா ஏஜென்ட்டுகளுடைய வைஸ் பிரசிடென்ட்டு, கோ செல்லர்ஸ் எல்லாம் இவங்களா ஒரு இவங்களெல்லாம் சேர்த்தா தான், வழக்கில் சேர்த்தா தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். நீங்கள் பாருங்கள், நிறைய தவறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்து பணத்தை வாங்குறதுக்கு பாருங்கள். நான் கண்டிப்பாக பொங்கல் முடிந்த பிறகு கண்டிப்பாக ப்ரெஸ் மீட்டு கோயம்புத்தூரில் கொடுக்கத்தான் போகிறேன். முடிஞ்சால் தடுத்து பாருங்கள். நிறையா பேருங்க இந்த பணம் வசூல் பண்ண முடியலன்ட்டு தேவையில்லாமல் என்கிட்ட மிரட்டுறாங்க. நான் அத்தனையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நாங்கள் சீடியாக போட்டு எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுப்போங்க, கண்டிப்பாக கொடுப்போம். சாமிநாயர் பையனை வச்சு என்னை மிரட்டினதெல்லாம் இருக்குது. நிறையா பேர் என்னை மிரட்டுறாங்க, அதையும் நாங்கள் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நாங்கள் கொண்டு போய் எங்கே கொடுக்கணுமோ சீடியாக போட்டு பென்ட்ரைவில் போட்டு கொடுக்குறோம். இது வந்து சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும், சிபிஐ விசாரிக்கணும். ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒரு பைசா வாங்க முடியாதுங்க. எல்லாம் சேவ் பண்ணிட்டாங்க, எல்லா தொழில் தொடங்கிட்டாங்க, எல்லா பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு ஃபாரின்ல நல்லா சம்பளத்துக்கு சேர்த்துட்டாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, இதெல்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம பணத்தை, மக்கள் பணத்தை எடுத்து செஞ்சுருக்காங்க. அதே பணத்தை திரும்பி நம்ம வாங்கணும். அவங்க எந்தெந்த செல்லர், எந்தெந்த ஏஜென்ட், அவங்க மொத்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் வழக்கு பதியணும் ஐயா. நீதியரசர்களே, நீங்கள் தான் எங்களுக்கு உதவணும். மக்களை காப்பாற்றுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.